வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். விட்டு போன சொந்தம் வருது, விட்டு போன பந்தம் வருது, விட்டு போன உறவுகள் வருது, விட்டு போன நண்பர்கள் வருது. சகோதரத்தினால சில நன்மைகள், உங்களுடைய முயற்சினால சில நன்மைகள். ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கும் அந்த காலகட்டத்தில் ஒரு அற்புதமான காலகட்டம். கொஞ்சம் கரெக்டான நேரத்துக்கு சம்பளம் வருது. பிறகு 19 மே 2024 டு 12 ஜூன் 2024 அற்புதமான காலகட்டம். யாருக்கெல்லாம் திருமணம் நடக்க வேண்டும் என்ற கிரக அமைப்பு இருந்து அந்த தசாபுக்தி நடைமுறையில் இருக்கோ அவங்க நடந்துருது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் பிறக்கணுன்ற தசாபுக்தி யாருக்கு ஓடுதோ அவங்களுக்கு பிறந்துடுது, மற்றவங்களுக்கு பிறக்காது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு வாட்டி தான் வரும். 19 மே 2024 டு 12 ஜூன் 2024 சுதாரிப்பாக இந்த நேரத்தில் நீ ஏதாவது ஒன்று செஞ்சீன்னா பின்னாடியே அது 12 வருஷத்துக்குள்ளே வளரும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் மகர ராசிக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன்.
காலம் 14 மே 2024 செவ்வாய்க்கிழமை 5:52 PM முதல் 14 ஜூன் 2024 வெள்ளிக்கிழமை 12:25 அதிகாலை வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன மகர ராசி நண்பர்களே, கடந்த 2022 ஜனவரியிலிருந்து உங்கள் வாழ்க்கை சரியில்லை, போச்சே, போயே போச்சு. 2022 ஜனவரிக்கு முன்னாடி 11 வருஷம் கஷ்டப்பட்டு குருவி சேர்த்த மாதிரி சேர்த்ததெல்லாம் வந்து சுனாமி அடிச்சுன்னு போயிடுச்சு. இனி மீண்டும் ஜீரோலேருந்து ஆரம்பிக்க வேண்டியது தான். ஆரம்பிங்க. அதான் குருபலன் வந்துருச்சுல்ல. அப்புறம் என்ன, எல்லாருமே வந்து உங்ககிட்ட கெஞ்சி கெஞ்சி பேசுவாங்க. கொஞ்சி கொஞ்சி மலர்களா, அந்த மாதிரி கெஞ்சி கெஞ்சி பழக வருவார் மகர ராசிக்காரர்களிடம். விட்டு போன சொந்தம் வருது, விட்டு போன பந்தம் வருது, விட்டு போன உறவுகள் வருது, விட்டு போன நண்பர்கள் வருது. சமூகம் இதுவரையிலும் உங்களை கேவலமாக பார்த்தது இப்போ அனுசரணையாக வருது. நாலு நல்ல வார்த்தை சொல்லுது, கவலைப்படாத நாங்கள் இருக்கோம், கவலைப்படாத நாங்கள் இருக்கோம், உன்னை தூக்கி விட்டுறோம் மேலேன்னு சொல்லுது. அப்படிப்பட்ட காலம்தான் இப்பொழுது வந்திருக்கிறது. பிறகு 23 ஏப்ரல் 2024 முதல் 1 ஜூன் 2024 வரை எப்படிப்பட்ட காலம்? கொஞ்சம் தைரியமும் இருக்கும், கொஞ்சம் பயமும் இருக்கும், கொஞ்சம் வீரமும் இருக்கும், கொஞ்சம் கோழைத்தனமும் இருக்கும். இப்படிப்பட்ட காலம்தான் 23 ஏப்ரல் 2024 முதல் 1 ஜூன் 2024 வரை.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
சகோதரத்தினால சில நன்மைகள், உங்களுடைய முயற்சினால சில நன்மைகள். ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கும் அந்த காலகட்டத்தில் ஒரு அற்புதமான காலகட்டம். பிறகு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்கள் மனோநிலை எப்படி இருக்குன்னு சொல்ல வேண்டாமா? இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே கணவனோட சண்டை, பெண்களாக இருந்தால், மனைவியோட சண்டை ஆண்களாக இருந்தால். சந்தேக கோடு இது சந்தோஷ கேடு. கேரக்டர் நினச்சி தான் நீ ஏன் அவன் கூட பேசுகிற, நீ ஏன் அவன் கூட பேசுகிறேன்னு கணவன் கேட்க, மனைவி நீ ஏன் அந்த பொண்ணோட பேசுகிற, நீ ஏன் அந்த பொண்ணோட பேசுகிறேன்னு மனைவி கேட்க, இப்படி ரெண்டு பேருக்குள்ளேயும் கேரக்டர் சந்தேகம் வருதே வருதே. ஆனாலும் இன்னும் கை கட்டினது வாய் கட்டாத மாதிரி இருக்குது இந்த மாதம். பிறகு 10 மே 2024 முதல் 31 மே 2024 இந்த காலகட்டம் தான் கொஞ்சம் தொழிலில் ஒரு முன்னேற்றம், கொஞ்சம் கரெக்டான நேரத்துக்கு சம்பளம் வருது. இது உத்தியோகஸ்தர்களுக்கு, வியாபாரிகளுக்கு அந்த அந்த மாத தேவைகளுக்கான பணம் லாபமாக வருது. இன்னும் சில பேருக்கு ஷேர் பிஸ்னஸில் கொஞ்சம் நல்ல லாபம் பார்க்குறீங்க. பிறகு 19 மே 2024 டு 12 ஜூன் 2024 அற்புதமான காலகட்டம். யாருக்கெல்லாம் திருமணம் நடக்க வேண்டும் என்ற கிரக அமைப்பு இருந்து அந்த தசாபுக்தி நடைமுறையில் இருக்கோ அவங்க நடந்துருது, மற்றவங்களுக்கு நடக்காது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் பிறக்கணுன்ற தசாபுக்தி யாருக்கு ஓடுதோ அவங்களுக்கு பிறந்துடுது, மற்றவங்களுக்கு பிறக்காது. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். இந்த நேரத்தில் என்ன, ஒரு குண்டுமணி தங்கத்தையாவது வாங்குவீங்க. வீட்டு தேவை பொருட்களான TV, washing machine, fridge, refrigerator, grinder இந்த மாதிரி பழைய பொருட்கள்லாம் காலாவதி ஆயிடுச்சுன்னா போட்டு இஎம்ஐயில் புதுசாக வாங்குவீங்க. அப்படிப்பட்ட காலம் இது. ஒரு பொற்காலம் சாமி. 12 ஆண்டுகளுக்கு ஒரு வாட்டி தான் வரும். 19 மே 2024 டு 12 ஜூன் 2024 சுதாரிப்பாக இந்த நேரத்தில் நீ ஏதாவது ஒன்று செஞ்சீன்னா பின்னாடியே அது 12 வருஷத்துக்குள்ளே வளரும். இது மாதிரி ஒரு நேரம் இது. பிறகு 1 ஜூன் 2024 டு 1 ஜூன் 2024 டு 14 ஜூன் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? தாயின் உடல்நலம் தேறுகிறது. உங்களுடைய சொத்துக்கள் கைவிட்டு போனதை மீட்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அடமானத்துக்கு போன எல்லா நகையும் கொண்டு வரத்துக்கு முயற்சியாவது எடுக்கிறீங்க, அதில் ஒரு நகையை கொண்டு வந்துடுறீங்க. அந்த 19 மே 24 டு 12 ஜூன் 24 கடந்த 2 ஆண்டுகளாக நீங்கள் அடமான காலத்தில் வச்சதுலேருந்து ஏதாவது ஒரு நகையாவது மூட்டுவீங்க. உங்கள் ஜாதக யோகமாக இருந்தால். மூட்டவே இல்லை மேருஜின்னீங்கன்னா யோகமே இல்லை மகர ராசி அன்பரே அப்படின்றது தான் என்னுடைய பதில். உங்கள் ஜாதகத்தில் யோகமே இல்லை என்பதுதான் என் பதில் என்று கூறி, பிறகு 1 ஜூன் 2024 டு 14 ஜூன் 2024 ஆமாம், கைவிட்டு போகிற மாதிரி இருந்த ப்ராப்பர்ட்டிக்கு டப்புன்னு ஒரு இஎம்ஐயை கட்டி காப்பாற்றுறீங்க என்பிஏ ஆகாமல். பிறகு 31 மே 2024 டு 14 ஜூன் 2024 இப்படிப்பட்ட காலம் பிள்ளைகளுடைய வாழ்வின் வளர்ச்சி, புத்திர யோகம், புத்திர வளர்ச்சி, அதுக்கான காலம். பிறகு 12 ஜூன் 2024 டு 14 ஜூன் 2024 எப்படிப்பட்ட காலம்?
இந்த காலம் முழுக்க முழுக்க மனசஞ்சலம், புத்தி சஞ்சலம், ஆத்ம சஞ்சலமான காலம். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிற மகர ராசி அன்பர்களுக்கும் அனுப்பினால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மகர ராசி அன்பர்களுக்கான மாத ராசி பலாபலன்களை கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.